Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்டவுடன் ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவளா இரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு. அந்த விசுவாசம் உள்ளவனா இரு, பயப்படாதே, நம்பிக்கை மட்டும் வை, பயப்படாத, நம்பிக்கையா இரு, பயப்படாதே, என்னை நம்பு. அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம், மொழிபெயர்ப்பு. பயப்படாதே, என்னை நம்பு, பயப்படாதே, என் மேல் நம்பிக்கை வை. வேதம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன ஒரு காரியம் நடக்குதுன்னா, ஜெபாலய தலைவனோட மகள் மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதி கொண்டிருக்கிறார். இந்த ஜெபாலய தலைவன் இயேசுவை நோக்கி தேடி வருகிறார். ஆண்டவரே, அவருடைய ஆண்டவரே வந்து ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மீது உமது கையை வையும், அப்போது பிழைப்பாள் என்று அவரை வேண்டிக் கொண்டான் சொல்லப்படல, மிகவும் வேண்டிக் கொண்டார், மிகவும் வேண்டிக் கொண்டான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஜெபாலய தலைவன் இயேசு யார் என்பதை அறிந்தாரு. இயேசு மேல அவர் நம்பிக்கை வைத்தார், விசுவாசம் வைத்தார். மரண அவசியா இருக்கிற என் மகளை எந்த வைத்தியமும் வைத்தியரும் காப்பாற்ற முடியாது என்று அறிந்த யவீரு ஆண்டவரை தேடி வருகிறார். ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து தன்னை அர்ப்பணிச்சு, ஆண்டவரே, என்னை என் பிள்ளை என் குடும்பத்தை நீங்க தான் காப்பாற்றணும் ஆண்டவரே, எங்களுக்கு உயிர் பிச்சை நீங்க தான் போடணும் ஆண்டவரே, என் பிள்ளையை இழந்துட்டு இந்த பூமியில என்னால நடப்பினமா வாழ முடியாது ஆண்டவரே. ஆண்டவருடைய பாதத்துல விழுந்தார். அன்பு தேவ ஜனமே, ஆண்டவருடைய பாதத்துல விழுந்தார். விழுந்து, என் மகள் மரண அவசியா இருக்கிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படி நீங்க வந்து அவள் மீது உமது கையை வையுங்க ஆண்டவரே, அப்ப பிழைப்பப்பா. நீங்க வந்து என் பிள்ளை மேல நீங்க கையை வைத்தீங்கன்னா அப்ப என் பிள்ளைக்குள்ள ஜீவன் வரும் ஆண்டவரே. இந்த காரியங்களை ஜெபாலய தலைவன் இயேசுகிட்ட சொல்லி சொல்லுகிறார். அந்த காரியங்கள் கடந்த பிறகு பார்த்தா பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ குணமாகிறா. இந்த காரியங்கள் கடந்து இயேசு ஜெபாலய தலைவன் வீட்டுக்கு போகிற வழியில ஜெபாலய தலைவன் வீட்டில இருந்து ஒரு துக்க செய்தி வருகிறது. முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுகிறீர்கள் என்றார். பிள்ளையோட வேதனை ஒரு தகப்பன் பார்க்கிறார். அந்த பிள்ளையோட வேதனையை ஒரு தகப்பன் பார்க்கிறாரு. அந்த பிள்ளை மரணத்துக்கு ஏதுவான வேதனை அடைகிறத வேதனைப்படுகிறது. அந்த குடும்பத்துல சந்தோஷத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, வேதனைகளும் கண்ணீருமா அதுதான் மிச்சம் என்பதை வேற வழி இல்லாதபடிக்கு உதவியற்ற நிலைமையில இருக்கிற குடும்பத்தை, சூழ்நிலையை, உதவியற்ற நிலைமையில இருக்கிற அந்த யவீரு கர்த்தரை தேடி நம்பி தேடி வருகிறார், நம்பி தேடி வருகிறார். தேடி வந்தவர்களை அநேக காரியங்கள் அங்கே நடக்குது. பேசிக்கொண்டிருக்கும் போது துக்க செய்தி வீட்டுக்குள்ளேருந்து கொண்டு வருகிறார். சிலர் வந்து ஜெபால தலைவனுடைய வீட்டில் சிலர் வந்து சொல்றாங்க, உன் மகள் மரித்து போனாள், உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுகிறீர்? அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்டவுடனே ஜெபால தலைவனை நோக்கி அவர் சொல்றார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இந்த சூழ்நிலை ஒரு தகப்பனுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? அன்பு தேவ ஜனமே, வேறு வேறு எண்ணம் கூட இருக்கலாம். இவரை நம்பி வந்தோமே, இவர் பாதத்துல விழுந்து வணங்கி இவரை கூட்டி கொண்டு போலான்னு வந்தோமே, இவர் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறாரே, எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரே, இவர் இவர் டைம் எல்லாம் இந்த காரியங்கள் உடனே உடனே செய்யாதனால இன்னைக்கு நான் என் மகளை இழந்துட்டேனே. அநேக சிந்தனைகள், அநேக எண்ணங்கள். சம்டைம்ஸ் நம்மளா இருந்தால் அதை தான் நினச்சிருப்போம். சொன்ன வழியில நம்ம சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, இயேசு அதுக்குள்ள பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு குண சுகத்தை கொடுத்தால் என்னை தொட்டது யார் என்று அநேக காரியங்கள் நடந்தது. ஆனால் இயேசு வந்திருந்தா என் பிள்ளை பழைச்சிருப்பாள்னு டபுள் மைண்டு கூட இரு சிந்தனைகள் இரு எண்ணங்களா இருந்திருக்கலாம். ஆனால் இயேசு சொல்றாரு, என்ன சொல்றாரு? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு. அநேக மருத்துவர் சொல்லுகிற வார்த்தை கேட்குறீங்களா அன்பு தேவஜனமே? இன்றைக்கு அநேக பிசாசு பேசுகிற சத்தத்தை கேட்குறீங்களா? மாம்சம் சொல்ற சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், தெய்வ சத்தம் இன்றைக்கு உங்களுக்கு கேட்குது மகளே, மகனே, கர்த்தருடைய சத்தத்தை இன்றைக்கு கேளுங்க, பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தருடைய சத்தம் இன்றைக்கு பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. அன்பு தேவஜனமே, அந்த வார்த்தையை அந்த சூழ்நிலையில கூட யவீரு நம்பினால இந்த வீட்டில் அழுது கொண்டிருக்கிற எல்லாரையும் வெளியே அனுப்பி அவர் பிள்ளைய உயிர்ப்பித்தார். அவர் பிள்ளையை தகப்பனை தாயை தம்மோடு வந்தவர்களை அழைத்து கொண்டு பிள்ளை இருக்கிற இடத்துல பிரவேசித்து அவ கையை பிடிச்சு தலித்தாகுமே எழுந்திரென்று உயிர்ப்பித்தார். இதை ஒருவருக்கு சொல்லாதபடிக்கு கட்டளையிட்டு பிள்ளைக்கு ஆகாரம் கொடுங்க. அந்த குழந்தை பன்னிரெண்டு வயது உள்ள பிள்ளையா இருந்தது. அன்பு தேவஜனமே, சூழ்நிலையை பார்க்காதீங்க, ஜீவனை கொடுத்த தேவனை நோக்கி பாருங்க. உங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறவரை நோக்கி பாருங்க. அவருடைய வார்த்தை கேளுங்க. அவர் சமூகத்தை நோக்கி பாருங்க. அவர் பாதத்தை நோக்கி பாருங்க. அநேக நேரம் மாத்திரை மருந்துகளை மருத்துவரை நம்ம நோக்கி பார்க்கிறோம், மருத்துவமனையை நம்ம நோக்கி பார்க்கிறோம், மருந்துகளை நம்ம நோக்கி பார்க்கிறோம். நீங்க நோக்கி பார்க்கிற ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவருடைய பாதம், அவருடைய சமூகம், அவருடைய ஆலோசனை, அவரை நோக்கி பார்த்ததுனால அவள் மகள் பிழைத்தாள். இன்றைக்கு அவரை நோக்கி பார்த்ததுனால, அவர் பாதத்தை பிடிச்சதுனால அவருடைய மகள் பிழைத்தாள். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீங்க உயிர் பெறும்படி, குணமடையும்படி, பலனடையும்படி நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. பயப்படாதீங்க. பயமென்று அந்த பிசாசை தூக்கி போட்டுட்டு, அந்த மாம்ச வார்த்தையை தூக்கி போட்டுட்டு, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் மேல நம்பிக்கை, கர்த்தர் மேல் விசுவாசமா இருங்க. சூழ்நிலையை பார்க்காதீங்க. காப்பாற்றுகிற கர்த்தர் உங்களோட கூட உண்டு. உங்க கண்ணீரை துடைக்கிற கர்த்தர் உண்டு. கலக்கங்களை கவலைகளை மாற்றுகிற கர்த்தர் உங்களோட கூட உண்டு. அன்பு தேவ ஜனமே, ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக தேவன் உங்களை சாட்சியா நிறுத்துவார். கர்த்தருக்கு நீங்க நன்றி செலுத்துகிறவர்களா இருப்பீர்கள், சாட்சி சொல்லுகிறவர்களா கர்த்தர் உங்களை வைப்பாராக. கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆவியானவர், இந்த சத்தியத்தை கேட்டு, இந்த சத்தத்தை கேட்டு, இந்த சத்தியத்தை கேட்டு தாழ விழுந்து பணிந்து கொள்ளுகிறவருக்கு என் தேவன் திறந்த வாசலை கட்டளிடுங்க ஐயா, திறந்த வாசலை கட்டளிடுங்கப்பா. ஆண்டவரே, யவீரோட விசுவாசம் நம்பிக்கை அந்த நேரத்துல எப்படி இருந்தது என்பதை நீர் அறிவீர் ஆண்டவரே. இந்த சத்தியத்தை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனத்தோட விசுவாசம் நம்பிக்கை எப்படி இருக்குது என்பதை நீர் பார்க்கிறீரப்பா. பிள்ளைகளுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற கர்த்தருடைய சமூகத்துல பிள்ளைகளை குடும்பங்களை அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன்ப்பா. அவன் ஒரு ஆண்டவரை யவீரு மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து தன்னுடைய பிள்ளையை மீட்டு கொண்டது போல இன்றைக்கு அப்பா பிள்ளைகள் உங்க மேல் வைக்கிற நம்பிக்கை விசுவாசத்தினால இந்த ஒரே சுகம் பெற்றுக்கொள்வார்கள், பலன் பெற்றுக்கொள்வார்கள், எல்லாவற்றிலிருந்து மீட்டு கொடுப்பீர், பாதுகாப்பு கொடுப்பீர், காப்பாற்றுவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனுடைய நல்ல நாமம் ஒன்றே மையப்பட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் காரியங்களை மாறுதலா முடிவு பண்ணிவாராக. God bless you. Have a blessed day.